விவசாயத்தை பாழாக்கி, முந்திரிகளை வெட்டி வீழ்த்தி, முந்திரிகளை வெட்டி வீழ்த்தி, தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்த எங்கள் மண்ணில், நாங்கள் வாழ்ந்த எங்கள் மண்ணில் பட்டா கொடுக்காமல், பட்டா கொடுக்காமல் மிரட்டுவது நியாயம்தானா?
கடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெள்ளக்கரை ஊராட்சி, மலையடிக்குப்பம், பெத்தாங்குளம், கொடுக்கன்பாளையம், கீரப்பாளையம், காட்டாரச்சாவடி உள்ளிட்ட மலை பிரதேச கிராமங்களில் ஏறக்குறைய ஒரு 200 ஆண்டுகளாக பல தலைமுறை அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் முந்திரி போன்ற விவசாய பயிர்கள் தான் அவருடைய வாழ்வாதாரம். சமீபத்தில் தமிழ்நாடுடைய அரசாங்கம் அங்கே ஒரு செருப்பு தொழிற்சாலை அமைக்கிறோம் என்கிற பெயரால் அவ்வளவு மக்களையும் அங்கிருந்து வெளியேற்றுகிற ஒரு கொடுமையான செயலை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றிருக்கிறது. காலங்காலமாக வாழ்கிற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதற்கு பதிலாக செருப்பு தொழிற்சாலைக்காக அவருடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் அழிக்கக்கூடிய ஒரு மோசமான செயலை தமிழ்நாடு அரசாங்கம் இன்னும் கூடுதலாக இந்த மாவட்டத்தினுடைய ஒரு சீனியர் அமைச்சரே இருந்து இவைகளை செய்வது என்பது இந்த மாவட்ட மக்களுக்கு செய்கிற துரோகம் என்கிற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிறோம். இதை எதிர்த்து ஏற்கனவே எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வலுவாக நடைபெற்று அதன் மீது வழக்கும் நம்முடைய அரசாங்கம் தொடர்ந்திருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த செருப்பு தொழிற்சாலையோ மற்ற தொழிற்சாலையோ அமைப்பதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அல்லது விவசாய சங்கத்துக்கோ எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. தொழிற்சாலை வேண்டும். அதற்காக காலங்காலமாக விவசாயம் செய்கிற ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை அழித்துவிட்டு தான் அங்கே தொழிற்சாலை தோக்குவோம் என்கிற அந்த போக்கு என்பது அரசாங்கம் எந்த புரிதலோடு செய்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே தொடர்ச்சியான போராட்டத்தை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அந்த பிரச்சனையை முன்னெடுத்திருக்கிறோம். உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் அந்த முன்னெடுப்பை கைவிட்டு பழையபடி அந்த மக்களை குடியமர்த்தி அவர்களுக்கு பட்டா வழங்கி அவருடைய அந்த விவசாய வாழ்வாதாரத்தை தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.